பித்தம், ஸ்லேஷ்மம் இந்த மூணு நம்ம உடம்பு விட்டே போகாது. வாத்தம்ங்கிறது ஒண்ணு, பித்தம்ங்கிறது ஒண்ணு, ஸ்லேஷ்மம் கபம்ங்கிறது இன்னொன்று. இந்த மூணு வாழ்க்கையினுடைய மூணு பொழுதுல வரும். 33 33 வருஷமா வாழ்க்கையை பிரிச்சுங்கோ. முதல் 33 வருஷம் வரைக்கும் எப்பவுமே கபம் கட்டிகிட்டே இருக்கும். சின்ன குழந்தையா இருந்தா கப வியாதி தான் அடிக்கடி வரும். தொண்டை கட்டிக்கும், ஜலதோஷம் பிடிச்சுட்டே இருக்கும். இது சிறு குழந்தை. 33லேருந்து 66 வரைக்கும் பித்தம் படுத்தும். 66லேருந்து கடைசி நாள் வரைக்கும் வாத்தம் படுத்தும். முட்டி வலிக்கிறது, முதுகு வலிக்கிறதுன்னு வாத்தப்பாடெல்லாம் 66க்கு அப்புறம். பித்தப்பாடு அத்தனையும் இந்த தலை சுத்தெல்லாம் 33லேருந்து 66, கபத்தினுடைய பாடத்தனையும் 33 வரைக்கும். இந்த மூணை வச்சுன்னு தான் சித்த மருத்துவத்துல எப்பொழுதுமே மருந்து கொடுப்பார்கள். ஆயுர்வேதமா இருக்கட்டும், சித்த மருத்துவமா இருக்கட்டும், இந்த இடத்துல நாடியை பிடிச்ச உடனே வாதமா பித்தமா கபமா இந்த மூணுல எது ஏறி இருக்கு எது இறங்கியிருக்கு, அது சமமான நிலையில இருந்து ஆரோக்கியமா இருக்கும்னு அர்த்தம். அது சமமான நிலை மாறிப்படுத்துன்னு ஆரோக்கியம் கெட்டுப்படுத்துன்னு அர்த்தம். ஆகையாலே அந்த மூன்று தூண்களை கொண்டு பஞ்ச சாட்சிகம், 5 புலன்களை சாட்சியாக வைத்து இந்த உடம்பையே விளைநிலமாக தெரிந்து கொள். இதை எவன் நல்ல விளைநிலம்னு தெரிஞ்சுட்டு உழவனார்ந்து விளைக்கிறானோ அவன்தான் சிறந்த ஆத்மா. இதம் சரீரம் கௌந்தேய க்ஷேத்திரமித்யபிதீயதே ஏதத்யோவேத்தி தம் பிராகுகு க்ஷேத்ரஜ இதி தத்விதா. கண்ணன் கீதையில தெரிவிக்கிறார், இது விளைநிலம், இந்த உடம்பே தான் விளைநிலம், ஆத்மா தான் உழவன். உழவன் விளைநிலத்தை பத்தி நன்னா தெரிஞ்சுண்டு இதை நல்ல பயிர்களை விளைவிக்க பயன்படுத்த வேண்டும். நல்ல பயிர்கள்ங்கிறதா நல்ல குணங்கள். நம்ம உடம்புல நல்ல குணங்களை வளர்த்துக்கிறதுக்கு தான் நாம இருக்குமே தவிர தீய குணங்களை வளர்த்து கொள்ளக்கூடாது. ஒரு கள்ளிச்செடியை வளர்த்து என்ன லாபம்? நிறைய பணம் கொடுக்கிற விவசாயத்தை பண்ண அதனால லாபம் உண்டு. அதனால இவ்வுடலையே நவத்வார புறமாக தெரிந்து கொள். கடைசியாக 10 சொல்லி முடிக்கிறார். தசதர்மன்ன ஜானந்தி திருதராஷ்டிர நிபோததான். 10 விதமான தர்மங்கள், அதிலிருந்து விலகி இருப்பவனை தள்ளிவிடு. மத்தஹா பிரமத்த உன்மத்தஹா ஸ்ராந்தஹா குருத்தஹா புபுக்ஷிதஹா துவரமானச்ச லுப்தச்ச பீதஹா காமீச்ச தே தச. இவர்கள் 10 பேர். நீ இந்த 10 பேராவும் இருக்காதே. மத்தஹா போதையினாலே கள் குடித்துட்டு வெறி பிடித்திருக்கான் இல்லையோ, மத்தஹா. உன்மத்தஹா, அடுத்தது பிரமத்தஹா, கவனமின்மையினால தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கானோ இல்லையோ அவன் பிரமத்தன். உன்மத்தன் பைத்தியம். ஸ்ராந்தஹா ரொம்ப களைச்சே எப்பவும் காணப்படுறவர். சில பேர் வந்து முடியலே முடியலேன்னு சொல்லிண்டே காலம் தள்ளிட்டு இருப்பார்கள். ஒரு காரியத்தை எடுத்தோம் செய்தோன்னு இல்லாமல் கையை கோணலா வச்சுக்கிறதுங்கிறார் இல்லையோ. 10 பேர் வந்திருக்கா, சமையல் பண்ணித்தான் ஆகணும், போட்டுத்தான் ஆகணும், பண்ணணுமே, பாத்திரம் இல்லையே, அடுப்பெரியணுமே, உக்குனியணுமே, நிமிரணுமே, இது சொல்லிண்டே இருந்த லாபமே இல்லை. அதனால எப்பவுமே களைப்பை பத்தியே பேசிட்டு இருக்கிறவாளால பிரயோஜனம் இல்லை. ஆக மத்தஹ பிரமத்தஹ உன்மத்தஹ ஸ்ராந்தஹ குருத்தஹ கோபமுடையவன், புபுக்ஷிதஹ பெரும் பசியாளன்.
எப்பவும் பசிச்சுட்டே இருக்கு, ஏதானும் போண்டே இருக்கணும் போண்டே இருக்கணும்னு சொல்றானோ இல்லையோ, பெரும் பசியாளன். துவரமானச்ச பதட்டத்துல அவசர கோலமா வேலை பார்க்கிறவர். லுப்தச்ச எத்தையும் ஆருக்கும் கொடுக்காமலே இருக்கக்கூடியவர். பீதா பயப்படுறவர். காமி எத்திலும் ஆசை படைத்தவனாக இருப்பவன். இந்த 10 பேரை புரிந்து கொண்டு தள்ளிவிடுவாய் என்று 10ஐயும் தெரிவித்தார். அதற்கு மேலே ஆசிரியன் எப்படி இருக்க வேணும்னு சொல்றார். ந வைரம் உத்தீபயதி பிரசாந்தம் ந தர்ப்பம் ஆரோகதி நாஸ்தமேதி ந துர்கதோஸ்மீதி கரோத்திய காரியம் தம் ஆர்யசீலம் பரமாகுரார்யாக. இவர்களைத்தான் சிறந்த ஆசிரியன்னு கொண்டாடுறோம். அடங்கி போன சண்டையை எவன் மூட்டி விடாமல் இருக்கிறானோ அவன் சிறந்த ஆசிரியன். ரெண்டு பிள்ளைகள் சண்டை போட்டுக்கும், அது தானே கொஞ்ச நாழி எடுத்துனா சரி ஆயிடும். அதை இந்த ஆசிரியரா பார்த்து தூண்டி விடாத இருக்கணும் இல்லையோ. எவன் ஒருத்தன் அடங்கினாப்பல இருக்கிற சண்டையை தூண்டி விடுறானோ அவன் நல்ல ஆசிரியன் அல்லன். அப்படி தூண்டி விடாமல் தானே அடங்கித்துன்னா நாமும் சேர்த்து அடக்கிக்கணும். இந்த இடத்துல இந்த ஜமக்காலம் விரிச்சிருக்கோம் இல்லையோ, இல்லை பாய் வச்சிருக்கு ஜமக்காலம் இருக்குன்னா ஒரே ஒரு நூல் விட்டுருக்கும். சில பேர் அதில் உட்காந்துருக்கிற அளவுக்கு ஒரு வழக்கம் உண்டு. அந்த நூலை பிடிச்சு பிடிச்சு இழுத்து இழுத்து மொத்த ஜமக்காலமும் கையோட வந்துடும். இது பாயா இருந்ததுன்னா நன்னாவே தெரியும். ஒரு நாள் ஒரு பாய் உருவறதுக்கு ஆரம்பிச்சோம் மொத்தத்தையும் வந்துடும். அந்த மாதிரி வந்திருந்ததுன்னா அந்த நூலை அதே இடத்துல வச்சு அழுத்திட்டோம், மேல அது வராது. அதை பிடிங்கி பிடிங்கி வெளியில எடுக்கிறானே அவன் நல்ல ஆசிரியனே அல்ல. எவ்விடத்திலையும் ஒரு சண்டையை அழுத்த பார்க்கணுமே தவிர அது வீணே கொழுந்து விட்டு எரிய பார்க்க கூடாது. ஆக வைரமுத்தீபயதி பிரசாந்தம் ந தர்ப்பம், ஆசிரியனுக்கு கர்வம் கூடாது. அடுத்து ந துர்கதோஸ்மி, அவர் எந்த வறிய நிலையில இருந்தாலும் நான் வறிய நிலையில இருக்கேன், நான் தரித்திரனா இருக்கேன், ஆனாலும் ஆசிரியனா இருக்கேன்னு மாணாக்கனிடத்துல சொல்லினுடவே கூடாதான். ஏன்னா அவன் அதுக்கப்புறம் மதிக்காமலே போயிடுவான். தன்னுடைய வறிய நிலையிலும் தான் எங்கும் செல்ல முடியாத துர்கதியாக இருக்கிறேங்கிறதை வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது. கரோத்திய காரியம், எத்தனை துன்பத்தில் இருந்தாலும் செய்யக்கூடாதவற்றை செய்வதே கூடாது. தம் ஆர்யசீலம் பரமாகுர் ஆர்யாக, இவனைத்தான் மிகச்சிறந்த ஆசிரியனாக பெரியோர்கள் கொண்டாடுவார்கள். இவன் துன்பமே அடையாதவன். ஒரு இடத்த சொல்றார், மிதம் புங்தே, குறைச்சலா சாப்பிட்டுக்கிறவர், சம்விபஜ்ய ஆசிரிதேபியா, கொடுத்து விட்டு உண்பவர், மிதம் ஸ்வபிதி, குறைச்சலா தூங்குறவர், அமிதம் கர்ம கிருத்வா, அடங்காத காரியங்களை செஞ்சுட்டு குறைச்சலா தூங்குறவர், ததாத்யமித்ரேஷ்வபி, தங்கிட்ட கேட்டுட்டான்னா விரோதியா இருந்தாலும் எடுத்து கொடுத்துடுறவர், யாச்சதா சம்ஸ்தம் ஆத்மவந்தம் பிரஜகத்தனர்த்தாக, இந்த பெரியவனிடத்திலே தீயது என்றும் சேர்வதே கிடையாது என்று சொன்னார். அடுத்து தனக்கு பிடிச்சதா இருந்தா மறைச்சுக்கணுமா?
புறத்தியாருக்கு பிடிக்காத காரியமா இருந்தா மறைச்சுடணுமா. இப்ப எனக்கு பிடிச்சது ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்கோ, அது புறத்தியார்கிட்ட எனக்கு இது பிடிக்கும் எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிண்டே இருக்கக்கூடாது. அந்த காரியத்தை மறைச்சுடணும். இன்னொருத்தருக்கு பிடிக்காததை நம்ம செய்ய வேண்டியதுன்னு வச்சுங்கோ, அதையும் மறைச்சுடணும். எனக்கா இருந்தா பிடிச்சதை மறைச்சுடணும், புறத்தையார்தா இருந்தா பிடிக்காத காரியத்தை மறைச்சு விட வேண்டும். அது சொல்லுகிறார், சிகீர்ஷிதம் விப்ரகிருதஞ்சயஸ்ய நான்யே ஜனா கர்ம ஜானந்தி கிஞ்சித். கடைசியாக இப்படி எல்லாவற்றையும் கேட்டுண்டாய திருதராஷ்டிரா, இப்பவாவது பிரித்து கொடுப்பும் மனப்பக்குவம் வந்திருக்கான்னு பார். வனே ஜாதாக சாப தக்தஸ்ய ராஜ்ஞா, காட்டிலே சாபவசத்தாலே போய் திருந்திருக்கிறார்கள் பாண்டவர்கள். பாண்டோப் புத்திராக பஞ்ச பஞ்சேந்திர கல்பாக, பாண்டவர்கள் ஒத்தொத்தனை இந்திரனுக்கு சமமானவன், மூவுலகத்தையும் ஆளக்கூடிய சக்தி படைத்தவன். துவயைவ பாலா வர்த்திதாக, ஒன்னால தானே திருதராஷ்டிரா வளர்க்கப்பட்டார்கள். இப்ப திடீர்னு என்ன அவர்களிடத்துல உனக்கு வெறுப்பு வந்துருத்துன்னு தெரியலையே. நீதானே சிறு பிராயத்தில் வளர்த்தாய், நீதானே சோறூட்டினாய், நீதானே சந்திரனை காட்டினாய், இந்த பீஷ்மர் தானே கத்து கொடுத்தார், இதே துரோணர் தானே தன் சிஷ்யனா வச்சிருந்தார். இன்னைக்கு என்ன ஒரு ராஜ்யம்ங்கிறத வைத்து இத்தனை பேருமா மாறி போனீர்கள்? ஒரு ஒண்ணுமில்லாத அல்பமான ராஜ்யம், இந்த சொத்தை பிரிச்சு கொடுக்கணுங்கிறச்சே நீ பெரியப்பன்கிற அன்பு எங்க போச்சு, அவர் தாத்தாங்கிற அன்பு எங்க போச்சு, இவர் ஆச்சாரியன்கிற அங்க என்ப போச்சு. நான் சொன்ன மொத்த ஸ்லோகத்தையும் பொய்யாக்கிட்டு பத்தியலா. அதுதான் காமம்ங்கிறது, அதுதான் லோபம்ங்கிறது, அதுதான் மாத்சரியம்ங்கிறது. இதிலிருந்து விலகி இருப்பதற்குத்தான் திருதராஷ்டிரா உனக்கு எவ்வளவு மன்றாடுகிறேன். துவைவ பாலாவர்த்திதாக சிக்ஷிதாச்ச தவாதேசம் பாலயன் தியாம்பிகேய. ஹே அம்பிகேய, அம்பிகையனுடைய பிள்ளை, கீழே கதை பார்த்திருக்கோம். அம்பிகையனுடைய பிள்ளை திருதராஷ்டிரனும் இல்லையோ. ஹே ஆம்பிகேய பிரதாயேஷாமுச்சிதம் தாத்த ராஜ்யம் சுகி புத்திரை சகிதோ மோதமானாக. இந்த நல்லோர்களுக்காக ராஜ்யத்தை பிரித்து கொடு, உன் பிள்ளைகள்னு நெறித்து கொண்டு கொடு, இவர்கள் கையில் இருந்தா ராஜ்யம் நன்றாக காக்கப்படுங்கிற ஆசையோட கொடு. இது உன் குலத்துக்கு நல்லது, அவர்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். ந தேவானாம் நாபிச்ச மனுஷ்யானாம் பவிஷ்யசி துவம் தர்க்கணீயோ நரேந்திர. தேவர்கள் உன்னை மதிப்பர்கள், மனுஷர்கள் மதிப்பர்கள். ஏன்? சர்வேஸ்வரனான கண்ணனே உன்னை கொண்டாடி விட்டு போவன். அதை தெரிந்து கொண்டு சொன்ன விஷயத்தை தெரிந்து கொண்டு நடப்பாய்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பு கரோகரா.